ஜீவதேவனை துதித்திடுவோம் நாம், ராஜராஜனை வாழ்த்திடுவோம். பரமன் அருளை தினமும் பெறவே பரனை நிதம் துதிப்போம். தீங்கு நாட்களில் துணை அவரே, சோர்ந்த வேளையில் தாங்கினாரே. தீங்கு நாட்களில் துணை அவரே, சோர்ந்த வேளையில் தாங்கினாரே. தேவ வார்த்தை மகிமைப்படுத்தி மகிழ்ச்சி அளித்தார் துதித்திடுவோம். ஆ, தேவ வார்த்தையை மகிமைப்படுத்தி மகிழ்ச்சி அளித்தார் துதித்திடுவோம். ஜீவதேவனை துதித்திடுவோம் நாம், ராஜராஜனை வாழ்த்திடுவோம். பரமன் அருளை தினமும் பெறவே பரனை நிதம் துதிப்போம்.